பிரியமான பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீ காணப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கப் போகிறது. நான் உன்னை கண்ணோக்கினேன். நீ அழுததை பார்த்தேன். நீ என்னை நம்புகிறாய். என் ஆசீர்வாதத்திற்காக காத்துக் கொண்டு இருக்கிறாய். கவலைப்படாதே பிள்ளையே. இதோ நான் உன் தலையைத் தொடுகிறேன். உன் ஒவ்வொரு பிரச்சனையும் உன்னை விட்டு விலகிக் கொண்டிருக்கிறது. தைரியமாக இரு. நான் உன் அருகில் உன் கூடவே இருக்கிறேன். என் அன்பு மகளே, நீ நினைப்பது போல் காரியங்கள் நடக்கவில்லை என்று சோர்ந்து போகிறாயா? இந்த வாழ்க்கை நீ நினைப்பது போல் அல்ல, என் திட்டத்தின்படியே நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உன்னை சுற்றி நடப்பதற்கான காரணங்கள் இன்று உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் குறித்த நேரத்தில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வதற்கான கிருபையை உனக்குத் தருவேன். யாவும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள்ள செய்வேன். பிரியமான பிள்ளையே, நீ பலமுறை தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் அது வெற்றியின் அடையாளம். இன்று நான் உனக்கான வெற்றியின் கதவுகளை திறந்து வைக்கிறேன். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ வெற்றியைக் காண்பாய். பயப்படாதே பிள்ளையே, உனக்கான வெற்றியின் நாள் இன்று ஆரம்பம் ஆகிவிட்டது. தயங்காமல் முயற்சி செய். நான் உன்னுடன் இருக்கிறேன். துணிந்து செல் என் அன்பு மகளே. காலங்கள் கடந்து போகிறது. என் நிலைமை இன்னும் மாறவில்லையே என்று எதிர்காலத்தை நினைத்து அழுகிறாயா? கலங்காதே. உன்னை உருவாக்கியவன் நான். உன்னை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருப்பேன். அதை சீக்கிரம் நிறைவேற்றுவேன். நீ எந்த காரியத்தில் துக்கப்பட்டுக் கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்தில் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைவாய். அன்பு பிள்ளையே, நீ கடனில் மூழ்கி தத்தளிக்கிறாயா? இதோ என் கையை இறுக பற்றிக்கொள். நான் உனக்கு விடுதலை அளிக்கிறேன். கடனில் இருந்து உன்னை மீட்டு உன்னை இகழ்ந்தவர் முன்னிலையில் உயர்த்துவேன். என் மீது நம்பிக்கை வை. நான் நீ கடன் என்ற கடலில் இருந்து நீந்தி கரையை சென்றடைய துடுப்பாய் இருப்பேன். கவலைப்படாதே பிள்ளையே, இன்று முதல் உன் கடன் பிரச்சனை முடியப் போகிறது. என் அன்பு பிள்ளையே, காலையில் நீ எழுந்த நேரம் முதல் பிரச்சனையாக இருக்கிறதா? எந்த பக்கம் சென்றாலும் அனைத்து கதவுகளும் மூடியிருக்கிறதா? மூச்சு விட முடியாமல் தவிக்கிறாயா? நான் உன் அருகில் இருக்கிறேன் என்று நீ என்னை மறந்துவிட்டாய் என்று நினைக்கிறேன். இந்த நாளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு பிரச்சனையை தருகிற அனைத்து கதவுகளும் திறக்கப்படும். நீ ஆரோக்கியமான சுவாச காற்றை சுவாசிக்க நான் வழிவகுப்பேன்.